திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்ப்பது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், ராதா, வடிவுக்கரசி, சத்யராஜ் நடித்த பாரதி ராஜாவின் முதல் மரியாதை படத்தின் வசூல், அதை பற்றி பார்ப்போம். சென்னை சாந்தியில் நூற்றி எழுபத்தி ஏழு நாட்கள் ஓடி இருக்குதுங்க. இருபத்தோரு லட்சத்தி முப்பத்தாறாயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய் இருபது பைசாங்க. மதுரையில் வந்து குரு நூற்றி இருபத்தேழு நாட்கள் ஓடிக்குதுங்க. ஏழு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பது ரூபாய் பத்து பைசா வசூல் செய்துங்க. மதுரை மது எண்பத்தெட்டு நாட்கள் ஆறு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு ரூபாய் நாற்பத்தஞ்சு பைசா வசூல் செய்துங்க. தஞ்சாவூர் கமலாவில் நூற்றி எழுபத்தேழு நாட்கள் ஓடிக்குதுங்க. பதினஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரத்தி அறுநூற்றி பதினேழு ரூபாய் வசூல் செய்ததுங்க. கோவை தர்ச்சனால் வந்து நூற்றி எழுபத்தேழு நாட்கள் ஓடிக்குதுங்க. பதினஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரத்தி அறுநூற்றி பதினேழு ரூபாய் வசூல் செய்ததுங்க. திருச்சி மாரிஸ் நூற்றி ஐம்பத்தஞ்சு நாட்கள் ஓடிக்குதுங்க. பதினேழு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழு ரூபாய் வசூல் செய்ததுங்க. சேலம் சங்கம் பேரடைஸில் வந்து நூற்றி ஐம்பத்தஞ்சு நாள் ஓடிக்குதுங்க. பதிமூணு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தெட்டு ரூபாய் பதினெட்டு பைசா வசூல் செய்ததுங்க. ஈரோடு ஸ்டாரில் வந்து நூற்றி நாற்பத்தெட்டு நாட்கள் ஓடிக்குதுங்க. எட்டு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தொம்பது ரூபாய் வசூல் செய்ததுங்க. நெல்லை சிவசக்தியில் நூற்றி ஒம்பது நாள் ஓடிக்குதுங்க. அஞ்சு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தஞ்சு ரூபாய் வசூல் செய்ததுங்க. பாண்டியில் வந்து அண்ணா நூற்றஞ்சு நாட்கள் ஓடியதுங்க. நாலு லட்சத்தி முப்பத்தாறாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழு ரூபாய். பத்து தேட்டர்களிலும் ஒரு கோடியே பன்னெண்டு லட்சம் ரூபாய் வசூல் செய்ததுங்க. முதல் மரியாதை வெள்ளி விழா படங்க. திருச்சி மாநகரில் நூறு நாட்களில் பதினாலு லட்சம் வசூல் பெற்ற படம். கோவை தர்ச்சனாவில் தியேட்டரில் வந்து அறுநூற்றி ஐம்பது ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாக ஓடியதுங்க. தஞ்சை திரைப்பட வரலாற்றிலே நூறு நாட்களில் நடைபெற்ற நானூறு காட்சிகளும் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடியதுங்க. குடந்தை காசி ஏசியில் அதிக நாட்கள் ஓடிய ஒரே படம் எண்பத்தெட்டு நாட்கள் டெய்லி ஃபோர்ஸ்ஃபுல் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடியதுங்க. தகவல் சிவா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் வெளியானதுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் தேசிய வெண்தாமரை விருதையும் பெற்றுள்ளதுங்க. திரைக்கதை தயாரிப்பு இயக்கம் பாரதிராஜா, இசை இளையராஜா, கதை செல்வராஜ், பாடல்கள் வைரமுத்து. இந்த படத்துக்கு வெண்தாமரை விருது சிறந்த பாடலாசிரியர் வைரமுத்துக்கும் சிறந்த திரைப்படம் முதல் மரியாதை பாரதிராஜாவுக்கும் கிடைத்தது. இந்த படம் சென்னை சாந்தி, உதயம், புவனேஸ்வரி, பிரபாத் தேட்டர்களில் டெய்லி த்ரீ ஷோஸாக ஓடியது. இந்த படத்தில் ராதாவுக்கு பின்னணி குரல் கொடுத்தது நடிகர் ராதிகா தான். பாம்குராம் ஹோட்டலில் வைத்து ஆர் செல்வராஜுக்கு ஒரு லட்சம் ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்து என் வாழ்வும் தாழ்வும் உன் கையில் தான் இருக்கு, இந்த படம் ஜெயிக்க வேண்டும் என்று பாரதிராஜா சொன்னார். ஒரு லட்சம் ரூபாய் இது எனக்கு எதுக்கு, நீங்கள் வீட்டை வேறு அடமானம் வச்சுருக்கீங்க, வேண்டாம் என்று மறுத்தார் ஆர் செல்வராஜ். பக்க பக்கமாக வசனம் இருக்குது என்று எதிர்பார்த்து சிவாஜி எதுவும் இல்லை அண்ணே, இந்த மரத்தில் கையை வச்சு நில்லுங்க, அப்படி திரும்பி நடந்து வாங்க என்றார் பாரதிராஜா.
டேய், நான் சிவாஜிடா, என்ன காட்சி எதுக்கு நடக்கணும், என்ன சுச்சுவேஷனு கூட சொல்லாமல் நடன்னு சொன்னால் என்னடா அர்த்தம் என்று கேட்டார் சிவாஜி. இந்த படத்தில் சிவாஜி சார் நிற்குதும் நடக்குதும் தான் நடிப்பாளா என்று கேட்டார். பாரதி ராஜா இதை எதிர்பார்க்கவே இல்லை. ஏதோ ஒரு பிரிண்ட் என்பதால் ஒரு லட்சம் ரூபாய் சொன்னேன். நூறு பிரிண்ட் என மொத்தமாக கொடுத்தால் அன்றைய மதிப்பில் ஒரு பிரிண்ட்டுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் கூட இருக்காது. லாபம் கோடியில் கொட்டியது. தகவல் பாண்டியன் சுந்தரம். அந்த நிலாவை தானா நான் கையில் பிடிச்சேன் ஏ என் ராசாவுக்காக என்ற பாடலும், பூங்காற்று திரும்புமா என் பாட்டை விரும்புமா, அடுத்தது ஏய் குருவி ஏ சிட்டுக்குருவி ஏய் குருவி சிட்டுக்குருவி உன் ஜோடி தான் எங்கே, அடுத்தது ராசாவே உன்னை நம்பி இந்த ரோசா பூ இருக்குதையா இருக்குது, அடுத்தது வெட்டி வேறு வாசம் போன்ற பாடல்கள் அன்றைக்கு இசைத்தட்டுகள் கேசட்டுகள் மிக அதிகமாக விற்பனையானது. பாரதிராஜா வீட்டை அடமானம் வைத்து தயாரித்த இந்த படம் அவருக்கு வசூலை வாரி கொடுத்தது. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.